அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேஷின் பணிவான வணக்கம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் பாசிபிலிட்டிஸ் மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸோ நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாலாம் க்ளோஸ் ஆனது. ஸோ மார்னிங்ல பார்த்தீங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து அப்படியே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருந்தது. எப்படி இருந்தது அப்படின்னா, ஸோ கால் ஆப்ஷன்ல வந்து பையிங் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ஹெவியாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் காலையில் டெலிகிராம் கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து க்ளோசிங்கை வச்சு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதோட க்ளோசிங்கை வச்சு எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணக்கூடாது. ஸோ ஆப்ஷன்ஸ் பையிங்கை ஹோல்டே பண்ணக்கூடாது, ஆவரேஜும் பண்ணக்கூடாது. செல்லிங்கை தான் பார்த்தீங்கன்னா ஆவரேஜே ஹோல்டெல்லாம் பண்ணணும். ஆப்ஷன் பையிங்கை பெரும்பாலுமே பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல க்ளோஸ் பண்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அது ஹோல்டு பண்ண போறப்ப தான் நமக்கு வந்து லாசஸ் வந்து அதிகமாக வந்து கொடுத்துரும். ஸோ அதை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், புதுசாக சொல்லணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ அப்படியே நம்ம ஹோல்டு பண்ணணும்னா கூட open interest data last 3:30க்கெல்லாம் பார்த்துட்டுலாம் ஹோல்டு பண்ணக்கூடாது. ஜஸ்ட் நம்ம ஒரு ப்ரிடிக்ஷனுக்காக எடுத்துக்கலாம். அதாவது அடுத்த நாளைக்கு தேவையான ஒரு சப்போர்ட் அண்ட் டிஸ்டன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா. அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து எந்த சென்டிமெண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பட் மார்னிங்ல போய் பார்க்குறப்ப ஏதாவது ஒரு நியூஸ் வருது. இப்போ நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து ஒரு நியூஸ் கொடுத்திருந்தாரு. ஸோ அதை பேஸ் பண்ணி காலையில வந்து கால் ஆப்ஷன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியா வந்து கேஷ் ஃப்ளோ வந்து நடந்திருந்தது. ஸோ மார்க்கெட்டை ஈக்விட்டிஸை வந்து பை பண்ணியிருக்கிற மாதிரி கேஷ் ஃப்ளோ வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்னிங்ல கொஞ்சம் மேலே வந்தது. ஸோ அப்படி இருந்துமே கூட ஸோ பேங்க் நிஃப்டியில நாம டிரா பண்ண இந்த ரெசிஸ்டன்ஸ் 56,284. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா வந்து ஒர்க் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி 50லலாம் பார்த்தீங்கன்னா 25,010 வந்துட்டு இறங்குன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 24,956.50, ஒரு 40 பாயிண்ட்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா அங்கிருந்து மார்க்கெட் வந்து கீழே இறங்கியிருக்கு. ஸோ ஒரு அப் அண்ட் டவுன் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து இது கண்டினியூ ஆகுமா இல்லை செல்லிங் இருக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டாஸ் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி சென்டிமெண்ட்ல க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னா, கால் ஆப்ஷனை பை பண்ணி புட் ஆப்ஷனை செல் பண்ணியிருக்கிற மாதிரி தான் க்ளோஸ் வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சென்செக்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியா வந்து பையிங் ப்ரெஷர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி மிட் கேப் 50 பேங்க் எக்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவல் க்ளோசிங் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து nse. ஸோ NSEல பார்த்தீங்கன்னா மொத்தம் 3044 ஸ்டாக்ஸ் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. அதில் 1045ங்கிறது பாசிட்டிவ், டிக்ளைன்ஸ் வந்து 1907, அன்சேஞ்ச் வந்து 92. கிட்டத்தட்ட 52 வீக் ஹைல பார்த்தீங்கன்னா ஒரு 72 ஸ்டாக்ஸும் 52 வீக் லோல பார்த்தீங்கன்னா ஒரு 52 ஸ்டாக்ஸும் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 52 வீக் லோவை கம்பேர் பண்றதை விட 52 வீக் ஹை வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஸோ அப்பர் சர்க்கியூட்ல 82, லோயர் சர்க்கியூட்ல ஒரு 60 ஸ்டாக்ஸும் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ செக்டார் வைஸ் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா நெகட்டிவ் தான். ஸோ சிஎக்ஸ் IT sector இருக்கட்டும், so finnifty, banknifty, so எல்லா செக்டாரும் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சைடு க்ளோசிங் தான். ஸோ ஓவராலாக இந்த high weightage stocks, open interest data இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா க்ளோசிங்னு நமக்கு அந்த மாதிரி இருக்கு. பட் நமக்கு sector wise and high weightage data எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கொஞ்சம் நெகட்டிவ் க்ளோசிங் தான். ஸோ செகண்ட் ஹாஃபுக்கு மேலே ஸோ நம்ம நிஃப்டி வந்து வேலையை காட்டி எக்ஸ்பைரி இன்னைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ கண்டிப்பாக அதோட வேலையை செகண்ட் ஹாஃபுக்கு மேலே வந்து காட்டியிருக்கு, கொஞ்சம் செல்லிங் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த செல் வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம டெக்னிக்கல் சார்ட்ல பார்க்கலாம். ஸோ மற்றபடி ஹை வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் ஒன்று கூட பாசிட்டிவ் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட அதுவும் 1%க்கு மேலே ரிலையன்ஸ், மற்றதான் அப்புறம் பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மா, இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா 1%க்கு மேலே. டிசிஎஸ் ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இறங்கிக்கிட்டே தான் இருக்கு. ஸோ டிசிஎஸ் வேற ஒர்க்கர்ஸை லே ஆஃப் பண்றாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கூட இறங்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மட்டும் சொல்லிட முடியாது. ஏன்னா மற்ற இதை கம்பேர் பண்றப்ப எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேற ஏதாவது செக்டார் இறங்குனா கூட ஸோ IT sector பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிரும். ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸு கூட பார்த்தீங்கன்னா IT sector வந்து தாங்காது. அதாவது ரொம்ப பலகீனமான ஒரு செக்டார் அப்படின்னு சொல்லலாம் ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா என்ன சொல்றதுன்னா எல்லா செக்டாரோடையும் கம்பைன் பண்ண ஒரு செக்டார் தான் IT sector. இப்போ உதாரணம் சொன்னோம்னா எல்லா கம்பெனிலுமே சிஸ்டம் இருக்குல்ல, எல்லா கம்பெனிலையும் சாஃப்ட்வேர் தேவைப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னா கூட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் தேவைப்படுது, ஒரு ஸ்கேன் கோடு தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி எல்லா செக்டாரோட கம்பைன் பண்ற ஒரு செக்டார் தான் IT sector. ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸை கூட அது தாங்கிக்காது, உடனே பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிடும். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து என்னமா நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனா மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த 56,284.50 வந்தால் ஸோ நான் அகைன் வந்து செல் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி சொல்றேன். ஸோ பேங்க் நிஃப்டி க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் பை சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ மறுபடியும் அதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து 56,284. ஸோ அதே மாதிரி இந்த இடம், அதாவது க்ளோஸ் இந்த இடம் சொல்றேன், லைன் ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ க்ளோஸ் வந்து 55,961. ஸோ க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆனால் ஸோ மறுபடியும் இந்த ஹை லோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? இந்த ஹைங்கிறத விட இந்த 56,284-உம் இந்த லோங்கிறது எந்த ஜோன் அப்படின்னா 55,547. So high and low வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் ஆகக்கூடிய சான்சஸ் இருக்கு bank X and bank Nifty ரெண்டு இதுலையுமே. ஸோ நிஃப்டி வந்து கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. இருந்தாலுமே ஓப்பன் அண்ட் லோ வந்து கொஞ்சம் பக்கத்துல தான் இருக்கும். ஓவராலாக சேம் கண்டிஷன்ஸ் தான். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான லோ தான் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஜோன். ஸோ செல்லிங் வந்து 25,010 வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் வந்து நாளைக்கு இருக்கு. ஸோ இதுவுமே க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் பை சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். இதோட டார்கெட் வந்து 25,010. இல்லை அப்படின்னா இந்த 24,650 வந்துட்டு பை ஆகக்கூடிய சான்சஸ் வந்து நிஃப்டியில வந்து இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து finnifty. So finnifty actually பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி இந்த இடம் வந்து ட்ரிபிள் பாட்டம் சப்போர்ட் எடுத்திருந்தது. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா 26,514 தான். ஸோ நமக்கு இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட் ஜோன் ஃபின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ மிட் கேப் நிஃப்டி அதே மாதிரி தான் 12,723 தான் பார்த்தீங்கன்னா ஸோ மிட் கேப் நிஃப்டியோட சப்போர்ட் ஜோன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு சப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி எடுக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த லோ தான், இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு சப்போர்ட் ஜோன். சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் அண்ட் லோ சேமாக இருக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆனால் ஸோ கண்டிப்பாக மறுபடியும் ஒரு ரெக்கவரி எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா கூட ஸோ நம்ம டிரா பண்ணியிருக்கிற இந்த சப்போர்ட் ஜோனுக்கு வந்துட்டு ஒரு ரெக்கவரி ஆகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்கு. செல்லிங்கான இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஆல்ரெடி சென்செக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹேமர் கேண்டல் போட்டிருக்கு, மறுபடியும் ஒரு பையிங் கேண்டல். என்ன சொல்றதுன்னா மேலே போனா கூட இந்த ஓப்பன் அண்ட் லோ வந்து பிரேக் பண்ணாம தான் க்ளோசிங் வந்து வச்சிருக்கு. ஸோ க்ளோஸுக்கு மேலனா அகைன் வந்து ஒரு ரெக்கவரி ஆகிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து க்ரூட் ஆயில் பார்க்கலாம். க்ரூட் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து inventorydata வந்து சப்ளை கொடுத்துருக்கு. ஸோ மார்னிங்ல இருந்து நேற்று ஹையா வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலை. ஓகேங்களா? இந்த ஹையா வந்து நேற்று ஹை வந்து 6184. ஸோ இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் ஜோன் மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த 6084க்கு கீழே கேண்டில்ஸ் வந்து க்ளோஸ் வச்சது அப்படின்னா ஸோ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து ஒரு 80 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் ஆகக்கூடிய சான்சஸ் வந்து இருக்கு. இது ஆல்ரெடி சப்போர்ட் எடுத்துட்டு மேலே வரல இன்னும். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், 6084 வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இன்னும் மேலே வரல. அதுக்கு பதிலாக நமக்கு வந்து ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி ஒர்க் ஆகுது. ஒன்று இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ஃபால் ஆகணும். இல்லை அப்படின்னா இதுக்கு கீழே 15 minutes or 5 minutes candle close வச்சா ஸோ நம்ம கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 80 பாயிண்ட்ஸ் பக்கம் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ நேற்றே ஒரு செல் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ usoil வந்து ஒரு ட்ரிபிள் டாப் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி எடுத்திருந்தது. பட் அது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ நமக்கு inventorydata சப்ளை வந்தும் கூட ஸோ ஃபுல்லாக பையர்ஸ் வந்து ஆக்குப்பை பண்ணியிருந்தாங்க, அது வந்து இறங்கலை. ஸோ இன்னைக்கு வந்து இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்ன் ஒர்க் ஆனது அப்படின்னா ஸோ நமக்கு அடுத்த டார்கெட் வந்து ஒரு 6000 வரைக்கும் டவுன் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பை வந்து எந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்னா பை வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லதுதான். ஏன் அப்படின்னா இதையும் பிரேக் அவுட் பண்ணா ஸோ இங்க இடத்துல ரெசிஸ்டன்ஸ் எடுக்கலாம், இல்லை இங்க எடுக்கலாம். ஸோ அதனால பை சைடு போகலாம். என்ன சொல்றதுன்னா ஸ்டாப் லாஸை ட்ரையல் பண்ணிட்டே போனா மட்டும் ஸோ பை சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். பட் மற்றபடி 6084க்கு கீழே கேண்டில்ஸ் க்ளோஸ் வச்சா ஸோ நம்ம வந்து செல்லிங் வந்து பாசிபிள். ஒரு 5 மினிட்ஸ் கேண்டில் ஆச்சு க்ளோசிங் வந்து வைக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து naturalgas. So naturalgas பெரிய மூவ்மெண்ட்டுங்கிறது இல்லை, ஒரு அப் அண்ட் டவுன் தான். ஸோ இதோட சப்போர்ட் ஜோனுங்கிறது 259.8 வந்தால் மட்டும் ஸோ பை சைடு பாசிபிள். அதோட டார்கெட் வந்து 267, ஒரு 6 to 7 points பக்கம் ஒரு பை சைடு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கான கண்டிஷன்ஸ். ஸோ nse and bse பொறுத்த வரைக்கும் மறுபடியுமே ஒரு க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆகிட்டு செல்லிங் ஆனால் கூட, இல்லை ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ்ல ஓப்பன் ஆனால் கூட ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவரி எடுத்துட்டு மேலே வரதுக்கு தான் சான்சஸ் வந்து அதிகம். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரிடிக்ஷன் வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.